லைஃப்பில் செட்டில் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு ஒரு சொத்து வாங்கினதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த செட்டில்மெண்ட் அப்படின்றது லைஃப்பில் தேவையா தேவையில்லையா, அப்படி ஒன்று இருக்கா இல்லையான்றதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என் பேர் ஸ்ரீராம். நான் மைண்ட் செட் சம்மந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கை பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒன்றுக்கு நாலு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது என்னங்க செட்டில்மெண்ட்டு? செட்டில்மெண்ட் ஆனால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், செட்டில்மெண்ட் ஆனால் தான் நான் எல்லா விஷயம் நான் செய்வேன், சொத்து வாங்குவேன், அது பண்ணுவேன், இப்படி நிறைய பேர் பேசுகிறத பார்த்துருப்போம். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் செட்டில்மெண்ட்டுன்றது வாழ்க்கையில் நீங்கள் எதை எடுத்தாலும் அடுத்தடுத்த செட்டில்மெண்ட் போக தான் செய்யும். ஒரு வீடு வாங்கினா காரு, காரு வாங்கினா அடுத்த ஒரு வீடு, அடுத்த ஒரு காரு, இப்படி தான் போகும் தவிர ஒரு செட்டில்மெண்ட்டுன்ற ஒரு நிலையானது விஷயம் கிடையாது. உங்களோட மைண்டும் உங்களோட தன்மையும் இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் லைஃப்பில் புரி புரிதல், உங்களுக்கு உங்களை பற்றி புரிதல், மனுஷனை பற்றி புரிதல், இந்த இயற்கையை பற்றி புரிதல் இருந்தால் மாத்திரம் தான் நடக்கும். ஒரு குழந்தை பிறந்த குழந்தை பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட் பாருங்க, அது பிறந்து அதோட இறக்குற வரைக்கும் நான் சொல்கிற டிஃபரன்ஷியேட் பாருங்க. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அழுதுட்டு பிறக்கும், பசிக்கும் போது அது பால் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுக்குன்னு ஒரு அந்த ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் ஆச்சுன்னா தவள ஆரம்பிக்கும். தவள ஆரம்பிக்கும் போது இடு கீழே கிடைக்கிறது போகிறது எல்லாத்தையும் எடுத்து கடிச்சு துப்போம். அதை நம்ம தூக்கி பண்ணுவோம். எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்றதுக்கு மாறாவே சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தையோட மைண்ட் அப்படிதான் இருக்கும். அதே இது ஒரு மூணு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழுது கே அழுதுகிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு நம்ம கொடுக்கறத சாப்பிடும், உட்கார்ந்துருக்கும். ஆனால் நாலு அஞ்சு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கும், இது என்ன அது என்ன, ஏன் இப்படி நடக்குது என்னன்றது கேள்வி கேட்கும். அப்போ அதோட அடுத்த பரிமாண வளர்ச்சி அந்த ஏழு வயசுன்றது ஆகும். அந்த ஏழு வயசுல வந்து பல விஷயங்கள் அதுக்கு மாறும். அடுத்த பதினாலு வயசுல பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கன்லாம் மாறும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு திங்கிங் வரும். காதல், அந்த இளவட்டம் சொல்ற விஷயங்கள், அந்த துளிர்விடும், அது ஒரு விஷயம் நடக்கும். அதுலேயே வந்து இருபத்தோரு வயசு பார்த்தீங்கன்னா என்ன, எப்படி நான் அடுத்து செட்டில்மெண்ட் ஆகுறது, என்ன வேலை பார்க்கறது இப்படின்னு அதுக்குள்ள ஒன்று தோணும். இதே இதை பார்த்தீங்கன்னா முப்பது வயசானா அந்த இருபத்தஞ்சு டு முப்பது வயசு பார்த்தீங்கன்னா அதோட கல்யாணம் பண்ணுறதா இல்லை ஃபாரின் போகிறதா என்ன பண்ணுறதுன்னு பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும் அதோட அந்த மனிதர்களோடது. இதே இது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னா நான் என்னோட பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும், குழந்தைங்களுக்கு இப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் செட்டில் ஆகணும், இப்படி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. இதே இதை ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் நான் சம்பாதிக்கணும், பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், இப்படி பல பேர் சொல்லுவாங்க. இதுதான் லைஃப் சைக்கிள். ஒவ்வொரு மனுஷனும் ஏழு வருஷத்துக்கு அவங்களோட திங்கிங் மாறதான் செய்யும். ஆனால் எல்லா மனுஷனும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எண்ணங்கள் மாறினாலும் அந்த ஏழு வருஷத்துல பரிமாண வளர்ச்சியில சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் மனிதரோட. நீங்க வாழ்நாள் முழுவதும் பிறந்ததுலேருந்து சுடுகாடு போற வரைக்கும் உங்களுக்கு தேவைகள் இருக்கும். செட்டில்மெண்ட்டுன்றது இன்னைக்கு ஒன்று பண்ணீங்கன்னா நாளைக்கு ஒன்று தேவைப்படும், இல்லை அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஒரு தேவைப்படும். உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கணும்னா, செட்டில்மெண்ட்டு நான் இதை தான் பண்ணாதான் நான் இதை பண்ணுவேன்றதோட இருக்கவே கூடாது. உங்க அதுக்குன்னு வரையறு கிடையாது. லைஃப்ல பொறுத்த வரைக்கும் இந்த கணம் இந்த செகண்ட் என்ன பண்ணணுமோ இந்த என்ஜாய்மெண்ட் தான் நம்ம பண்ண தெரியணும். இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வருதா அதை சால்வ் பண்ணணும். அதுக்கடுத்து ஒரு சந்தோஷம் வருதா அதில் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கணும். அடுத்து ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி ஒரு விஷயம் நடக்கு, சர்ச்சிங்ல ஏதாவது போறீங்க, தேடுதல் ஒன்று இருக்குன்னா அதுவும் ஒரு தேடணும். இப்படிதான் போகணும் தவிர லைஃப்ல வந்து உங்களுக்கு ஒரு கோல் இருக்கலாம், செட்டிங் இருக்கலாம், ஆனா அது இருந்தாதான் நான் செய்வேன் அப்படின்றது வரக்கூடாது. இருபத்தஞ்சு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணணும்னா அந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணணும். நீங்க முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசுல பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்க நாற்பத்தஞ்சாவது வயசுல வரும்போது உங்க குழந்தை நாலாவதோ மூணாவதோ நாலாவதோ தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்க அறுபது வயசு வரும்போது தான் குழந்தை பன்னெண்டாவது ஆகும். அப்ப என்ன ஆகும்னா நீங்க இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்க அறுபத்தஞ்சு எழுபது நெருங்கும் போது தான் உங்க குழந்தைய உங்க பையனோ பொண்ணோ வந்து செட்டில்மெண்ட்டே செட்டில்மெண்ட்னா அவங்க வாழ்க்கையில எல்லா அடுத்த பரிமாண வளர்ச்சி அவங்களுக்குன்னு எந்திரிச்சு போறதுக்கு வளர்ச்சியா இருக்கும். அப்ப இருபத்தஞ்சு வயசுல பண்ணாததை முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசுல பண்ணும்போது அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன் எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கோங்க. நான் இருபத்தஞ்சு வயசுல இருந்தே நான் சொல்லிக்கிட்டே இருந்தது, எனக்கு கல்யாணம் பண்ணணும், இந்த காலகட்டத்தில் பண்ணாதான் என்னோட ஐம்பதாவது வயசுல என் பையன் எனக்கு கை கொடுத்து வருவான், என் பொண்ணு என் கை கொடுத்து வருவான், இல்லை அவங்க லைஃப்க்கு அவங்க போவாங்க, நான் என்னோட ஐம்பது வயசுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையை நான் என் பேஷனை நோக்கி நான் ஓடும் போது இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனை இந்த இருக்கிற பெரியவங்க என்னன்னா செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட்னு சொல்லி அடுத்த வீடு அது இதுன்னு சொல்லும் போது எனக்கு முப்பத்தாறு வயசு பல பிரச்சனைகளுக்கு இது பண்ணும்போது போராடி தான் நான் கல்யாணம் பண்ணேன் தவிர அந்த போராட்டம் இல்லாம நான் பண்ணியிருந்தேன்னா என்னோட வாழ்க்கையை விட்டுருங்க நான் ஓடிடுறேன்னு சொல்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணமே பண்ணி வச்சாங்க. அப்ப அவங்க எண்ணங்கள், அப்ப நான் என்ன புரிஞ்சேன், இதுக்கு மேல விட்டோம்னா லைஃப் ஓடிருண்டான்னு சொல்லும் போது தான் அந்த முப்பத்தாறாவது வருஷம் என்னோட வாழ்க்கையில அந்த பிறந்த தேதியிலேருந்து அந்த ஒன்றரை ரெண்டு மூணு மாசத்துல எனக்கு செட்டில்மெண்ட் ஆகி கல்யாணம் ஆச்சு. இல்லைன்னா ஓடி போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஏன்னா எனக்கு புரியுது வாழ்க்கையோட இது என்னன்னா, என்னோட ஐம்பதாவது வயசுல பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தாறுல இருந்து என்ன இப்ப என் பையனுக்கு பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு நாற்பத்தி ஆறு, பத்து பத்து வயசு ஆயிருக்கு. அப்ப என்னோட ஐம்பத்தாறு வரும்போது அவனுக்கு இருபது வயசு, என்னோட அறுபதுல வரும்போது தான் அவனோட வேலையோ இல்ல அவனுக்கு கல்யாணமோ போய் நிற்கும். அப்ப என்னோட பத்து வருஷம் லைஃப்ல தாண்டி போகுது. இப்ப இருக்கிற ஹெல்த் கண்டிஷன், இப்ப இருக்கிற ஃபுட் கண்டிஷன்லாம் நம்மளோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்மளோட செய்ய வேண்டியது பண்ண வேண்டிய விஷயங்கள் அந்த அந்தந்த காலகட்டத்தில். அதனாலதான் சொல்றாங்க, நீங்க வந்து படிக்கிற வயசுல கரெக்டா அந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அந்தந்த ஏஜ்ல முடிக்கும் போது உங்க காலேஜ் லைஃப் முடிஞ்சு நீங்க வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா இருபத்தொன்னுல இருந்து அந்த டிகிரின்றது ஒரு பேச்சுலர் ஆஃப் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இருபத்தொரு வயசுக்குள்ள வெளில வந்து இருபது வயசுல இருந்து இருபத்தொன்னு வெளில வந்துருவீங்க. இன்ஜினியரிங்னு பார்த்தா அந்த இருபத்தொரு வயசு முடிஞ்சு வெளில வருவீங்க. டாக்டர்னு பார்த்தா அந்த இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல வருவீங்க. அப்ப அந்த பிஜின்னு பண்ணும்போது செட்டில் ஆகி அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு ஆகும். அப்போ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயத்தை நீ பண்ணா மாத்திரம்தான். நான் நீங்க வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு மேல முப்பத்தஞ்சு நாற்பதுல கல்யாணம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, இப்ப இருக்க கண்டிஷன்ல குழந்தை பிறக்கிறதும் ப்ராப்ளமா இருக்கு. அதுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் வந்து ஆர்கானிக்கா இல்லாம கெமிக்கலாவும் இருக்கு. அது நம்ம பாடி கண்டிஷன்ஸ்க்கும் வர பொண்ணுங்களுக்கும் எல்லாமே ஆகும்போது எல்லாமே முரண்பாடாக தான் போய் நிற்கும். தவிர அந்த காலகட்டத்தில் ஒரு வீட்டில் பத்து குழந்தை இருபது குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க கண்டிஷன்ல ஒரு குழந்தை அது பெற்றுக்கிறதுக்கே அவ்வளோ பிரச்சனை ஆகுது. டாக்டரே என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தாறு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணிக்கோங்க, முப்பது வயசுக்குள்ள உங்களுக்கு குழந்தைய பெற்றுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஆனா முப்பது வயசுக்கு மேல ஆகும்போது பல டிஃபிகல்ட்டான ப்ராப்ளத்தை இந்த கல்யாணம் ஆன பல பேரோட லைஃப்ல பாத்தீங்கன்னா குழந்தைக்குன்றது பத்து வருஷம் இல்லாம பதினஞ்சு வருஷம் இல்லாம பல பேருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னா லேட் மேரேஜ், தள்ளி போடுறது. இதை தான் யோசிக்கிறாங்க. அந்த தள்ளி போறதுல என்ன ஆகுதுன்னா செட்டில்மெண்ட். அது என்ன செட்டில்மெண்ட்? வீடு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வீடு எந்த காலகட்டத்திலையும் வரும், பணம் எந்த காலத்துலையும் வரும். ஆனா குழந்தைன்றது அந்த காலத்துல அந்த டைம்ல உங்க பாடி ஏத்துக்கிற லெவலுக்கு இருந்தாதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற குளோபலைசேஷன்ல பாத்தீங்கன்னா இருக்கிற ஃபுட்டே வந்து நம்மளுக்கு கெமிக்கலா இருக்கு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறணும். ஆர்கானிக் ஃபுட்டை நம்ம தேடினாலும் இருக்கிறது கொஞ்சோண்டு. ஆனா உலகம் இவ்வளவு பெருசு. இந்த கொஞ்சோண்டு ஃபுட்டு இந்த ஆர்கானிக் இந்த உலகத்துக்குள்ள வரும்போது பிட்டு பிட்டா தான் நமக்கு கிடைக்குது. அது நம்ம பாடியில கன்சப்ஷன் பண்றதுக்கு கொஞ்சம் தான், சாக்லேட்ல தான் நம்ம கன்சப்ஷன் பண்றோம். இருந்தாலும் நம்ம சைடா நிறைய ஃபுட் எடுக்கிறது கெமிக்கலா தான் இருக்கு. அப்ப இதை நீங்க யோசிங்க. உங்களோட செட்டில்மெண்ட்ன்றது தேவையில்லை. இன்னைக்கு செய்ய வேண்டியது இந்த செகண்ட், இந்த கணத்துல என்ன செய்யணுமோ, இந்த நேரத்துல இது படிக்கிறீங்களா இதை படிங்க, இந்த நேரத்துல பாட்டு பாடுறீங்களா பாடுங்க, இந்த நேரத்துல கல்யாணம் பண்றீங்களா கல்யாணம் பண்ணுங்க, இந்த நேரத்துல குழந்தை பெத்துக்கணுமா பெத்துருங்க. அது அதுக்கு அந்தந்த நேரத்துல நீங்க பண்ணணும். இதை விட்டு காலை கடந்து பண்ணீங்கன்னா ஒண்ணு எல்லா விட்டும் அதான் இயற்கையோட நீதி என்னன்னா கொடுக்கும் போது நீங்க வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க அடுத்து ஆண்டவனே அப்படின்னு எல்லா கோயில போய் நின்னாலும் உங்களுக்கு ஒண்ணுக்கு நாலு தடவை கொடுத்துருப்பாங்க. ஒன்னும் அபார்ஷன் பண்ணிருப்பீங்க, இல்லைன்னா அதை தெரியாம நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்க, ஏஜ் பாரா இருக்கும், குழந்தை ஃபார்ம் ஆகிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படி ஃபார்ம் ஆகி குழந்தை பிறந்து வச்சிருந்தாலும் அந்த இது அந்த பர்சன்ஸ்க்கு அந்த பொண்ணுக்கு வந்து அவ டெலிவரி டைம்ல அவ்வளோ டிஃபிகல்ட் டைம்ஸ்ல பண்ணி. அதனால யோசிங்க, செட்டில்மெண்ட் ஆ இதான் கிடையாது. உங்க செட்டில்மெண்ட்ன்றது உங்க மனசு தான். உங்க மனது என்ன தோணுதோ அதை யோசிங்க. உங்க மைண்டுக்குள்ள வந்து இதை தான் யோசிக்கணும். இந்த கோல் செட் பண்ணுங்க, இந்த டைம்ல தான் நான் முடிக்கணும், இதுக்குள்ள ஒரு வரையறுத்து போனீங்கன்னா மாத்திரம்தான் லைஃப் போகும். அதை விட்டுட்டு அதை தாண்டினாலும் பரவாயில்ல, இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த பண்ணிருங்க, இன்னைக்கு படிக்க வேண்டிய விஷயத்த பண்ணிருங்க, இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டியதை பண்ணிருங்க, இன்னைக்கு என்ன செய்யணுமோ அதை இன்னைக்கு உட்கார்ந்து பண்ணிருங்க. நாளைக்கு நாளான்னைக்கு இல்ல இது வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த வீடு வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த கார் வந்ததுக்கு அப்புறம் தான், இது ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை நான் தொடுவேன்னு சொன்னீங்கன்னா கடந்து போயிடுவீங்க. இந்த விஷயம் நின்று போயிடும், நீங்க தள்ளி போயிடுவீங்க. தள்ளி போனா இதுவும் வராம அதுவும் வராம நீங்க உட்கார்ந்து மென்டலி டிப்ரெஷன் ஆகி நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் நிற்போம். செட்டில்மெண்ட் யோசிக்காதீங்க. கோல் செட் பண்ணுங்க, அந்தந்த பாயிண்ட்டை பண்ணுங்க. இந்த ஏழு வயசுல இருந்து பதினாலு வயசு, பதினாலு வயசுல இருந்து இருபத்தொன்னு, இருபத்தொன்னுல இருந்து இருபத்தெட்டு, இருபத்தெட்டுல முப்பத்தஞ்சு, இப்படி பிரிச்சிங்கனாலே உங்க குழந்தை நீங்க கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு இதை சொல்லுங்க, இந்தந்த ஏஜில் இதை இதை பண்ணணுன்றதை சொல்லி கொடுங்க. இல்லை நீங்கள் அந்த ஏஜில் இருக்கீங்கன்னா அந்த ஏஜில் உடனே இருபத்தெட்டு வயசுனா பேசி வீட்டில் புரிய வைங்க, இப்போ இருக்க காலகட்டத்துலன்னு சொல்லி புரிய வைங்க, கல்யாணம் பண்ணுங்க. இதை விட்டுட்டு வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த வீடு வாங்கினாதான், இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருந்தாதான், என் தங்கச்சிக்கு பண்ணாதான், இல்லை எங்கள் அக்காவுக்கு பண்ணாது, இப்படிலாம் யோசிச்சிங்கன்னா எதுவுமே நடக்காது. கல்யாணன்றது அந்தந்த நேரத்தில் அப்போ நடக்கணும். யோசிங்க. யோசிச்சிங்கனாலே செட்டில்மெண்ட்டை பற்றி யோசிக்க மாட்டீங்க, செய்ய வேண்டிய விஷயத்த பண்ணுவீங்க. உதாரணமாகவே நான் உங்கள் நேராகவே உட்காந்துருக்கேன். என் லைஃப்பில் லேட் மேரேஜ் ஆகும்போது பல டிஃபிகல்ட்டை நான் ஃபேஸ் பண்ணுறேன். என் ஒய்ஃபோட டெலிவரியிலேருந்து என் இப்போ இப்போ என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லா விஷயத்துலையும் நான் பண்ணும்போது என் பேஷனை நான் பண்ணுறது தள்ளி போனது, என் வேலை தள்ளி போனது. இப்போ நான் செய்ய வேண்டிய இந்த காலகட்டத்தில் இதுதான் பண்ணுவேன்னு உட்காந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போது இதையும் விட்டுட்டேன்னா இன்னும் காலம் தள்ளும் போது இதையும் என்னால் இப்போ இருக்கிற ஃபேஸில் இப்போ இருக்கிற ஒரு எனர்ஜெட்டிக்கில் என்னால் பண்ண முடியாதுன்றது எனக்கு தோணுது. அப்போ இந்த டைமில் இந்த நேரத்தில் இதை நான் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அது ஒரு காலகட்டத்தில் என்னோட அறுபதாவது வயசில் இது ஒரு மெமரியாக இருக்கும். நான் செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சுட்டேன்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். வாழ்க்கையில் நான் திரும்பி பார்க்கும்போது ஒரு வரலாறா இத்தனை பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ விஷயத்தை, இவ்வளோ புக்ஸ் படிச்சிருக்கேன், இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், மோட்டிவேஷன் பண்ணியிருக்கேன், இவ்வளோ வீடியோ பண்ணியிருக்கிறேன், செய்ய வேண்டியது நான் பண்ணியிருக்கேன். பணம்ன்றது நெக்ஸ்ட் தான் என்னோட ஸ்டேஜில் எல்லாருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் உங்கள் பையனுக்கு சொல்ல வேண்டியதை நான் சொல்லி கொடுத்துட்டேன், என் ஒய்ஃபு கிட்ட இந்த மாதிரி இந்த மாதிரி லைஃப்னு சொல்லி கொடுத்துட்டேன், இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இப்படி இருக்கணும். அப்போது எல்லாமே அதை நான் செஞ்ச தப்பா என் லைஃப்ல இந்த க குறுகிய காலகட்டத்துக்குள்ள கடந்த பத்து வருஷத்துல நிறைய மாற்றங்கள் பண்ணி என்ன செய்யணுமோ அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நீங்க இதை தான் பண்ணணும்னு சொல்லலை, இதெல்லாம் இருக்கு, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளஸ் கிடைக்கும், இல்லைன்னா மைனஸ் ஆவீங்க, லைஃப்ல பின்னாடி இறங்கிடுவீங்க அப்படின்னு என் என் பையனுக்கும் என் ஒய்ஃபுக்கும் சொல்றேன். அப்போ என் பையன் அடுத்த ஜென்ரேஷன் போகும்போது இதை அவன் ஃபாலோ பண்ணுவான். என்னால் முடிஞ்சது என் பையனுக்கு சொல்ல முடிஞ்சது, இப்போ என்னால் முடிஞ்சது உங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்றேன், யோசிங்க. நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ விஷயத்தை நம்ம சரி பண்ணலை, இப்பயாவது உட்காந்து சரி பண்ணுங்க. எந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்களோ அந்த காலகட்டத்தில் யோசிங்க. அந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையோ உங்க வயசை யோசிச்சு செய்ய ஆரம்பிங்க. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி எட்டு வயசு எட்டு எட்டா வாழ்க்கை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க, நான் ஏழு ஏழா பிரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றேன். அந்த ஏழு வயசுல தான் ஒரு ஆர்கனோட சேஞ்சஸ் ஆயிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அது சயின்டிஃபிக்கா சொல்ற விஷயங்கள். அதை யோசிங்க, செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதை அதை காலகட்டத்தில் முடிச்சோம்னா ஹெல்த்தும் நல்லா இருக்கும், வெல்த்தும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். யோசிங்க, பாசிட்டிவா யோசிங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, ஜெயிக்கலாம். எண்ணத்தை மாத்திரம் யோசிங்க.